ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் DMSTalks. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து TVK two point zero மாநாடு. மதுரையில் நடந்த தளபதி விஜயோட அரசியல் பேச்சு. ஒரு நடிகர் அரசியலுக்கு வராருன்னா எப்படி வரார்? சத்தம் இல்லாமல், கிளாரிட்டியோட, மெச்சூரிட்டியோட, ரெஸ்பெக்டோட. ஸோ எதுக்காக வரேன், என்ன பண்ண போகிறேன், என் கொள்கை என்ன, எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தார். மாநாடு வைப் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ மதுரை பாரபத்தியில் வந்து லிட்டரலி ஒரு மக்கள் கடல், சுமார் ரெண்டு லட்சம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ கலை நிகழ்ச்சிகள், உணவு பாக்கெட்டுகள், பாதுகாப்பு, full scale setup. So Vijay மேடையில் வந்ததும் பார்த்தீங்கன்னா க்ரௌடுக்கு வந்து செம கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. Stalin uncle hear the noise of the people, அந்த ஒரு வரி க்ரௌடை லிட்டரலி வெடிக்க வச்சது. பயங்கரமாக ஃபன் சோனாவே மாறிடுச்சு.
தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும்.